ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் மாடி தோட்டத்திலேயே மஞ்சள் கரும்பு எல்லாம் வச்சுருக்குறோம். கரெக்டாக இப்போ அறுவடை எடுத்துன்னு போய் சாமி கும்பிட போகிறோம். வாங்க நம்ம பிடுங்கிக்கலாம்.
பொங்கல்
பொங்கல் எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க சாமி கும்பிட வெத்தலை பறிச்சுக்கலாம். எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கலாம்.
துளசி
அடுத்து துளசி எடுத்துக்கலாம்.
கீழே தான் நீ கட்டணும். ஏன்னா பிடுங்கினா மஞ்சள் உடஞ்சி வரும்.
நம்ம வேரோட பிடுங்கினா உடஞ்சிரும் மஞ்சள் எல்லாம். அதனால் அதை கொஞ்சம் அப்படியே லூஸ் பண்ணிக்கலாம். மண் லூஸாக இருந்துச்சுன்னா ஈஸியாக வரும் நம்ம எடுக்கிறதுக்கு.
இதை காட்டுறேன்.
வந்துருச்சு. இதை பாருங்க, நம்ம லூஸ் பண்ணியுமே மஞ்சள் தனியாக வந்துருச்சு. சரி,
வாசனையாக இருக்குது.
இன்னும் நல்லா வந்திருக்கும்.
கட் பண்ணுறேன் பக்கெட்டில் அது
ஆ.
மாடி தோட்டத்தில் பிடுங்கின மஞ்சள் நம்ம சாமி கும்பிட எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து கரும்பு பறிச்சுக்கலாம் வாங்க.
கட் பண்ணுறேன்.
இது எப்படி எடுப்ப? திருப்பு. வாங்க நம்ம கரும்பு பறிச்சு உடைக்கலாம். இப்போ கரும்பு பாருங்க நிறைய இருக்கு. நம்மளுக்கு ரெண்டு இருந்தால் போதும். நம்ம ரெண்டு மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். பெருசாக இருக்குங்களா?
இல்லைம்மா. இப்போ காட்டுறேன். ஏய், நம்ம தோட்டத்தில் கரும்பு.
நம்ம அந்த மஞ்சள்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
கரும்பு பறிச்சுன்னு வந்துட்டேன் பாருங்க, வேரோட எடுத்துகிட்டு வந்துட்டோம். மஞ்சளும் நம்ம மாடி தோட்டத்திலேயே வச்சுருக்குறோம். கரும்பு வந்து ஒரு வருஷம் பயிர். போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கின கரும்பை இந்த கொழுந்தை வெட்டி கீழே போடுவோம் இல்லைங்களா, அதை நட்டு வச்சோம். அது வந்துருச்சுங்க. 4 கரும்பு வந்திருக்கு, 4-5 கரும்பு வந்திருக்கு. இப்போதைக்கு நாங்கள் 2 எடுத்திருக்கோம். மீதி அப்புறம் உடச்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாமி கும்பிடலாம் போயிட்டு. பாய். ஹாய் ஃப்ரெண்ட், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பாருங்க, நம்ம மாடியிலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். மாடி தோட்டம் சின்ன சின்ன பையங்க வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதிலிருந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். கரும்பு, மஞ்சள் கொத்து, துளசி, வெத்தலை, இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம போய் பொங்கல் கொண்டாடலாம் வாங்க. பாய்.